தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறையேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் மரியமாதா தொலைக்காட்சியின் மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்னையினுடைய இந்த ஜெபமாலை மாதத்திலே நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அன்னையினுடைய வரலாறை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இன்றைய நாளிலே அற்புத அன்னையினுடைய வரலாறையும் ஜெபமாலையினுடைய மகிமையை பற்றி சிந்திக்க அழைப்பதில் உங்களை பெருமகிழ்ச்சியோடு அழைக்கிறேன். அக்டோபர் மாதம் ஜெபமாலை அன்னையினுடைய மாதத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்ற வேளையில் இன்றைய நாளில் அற்புத அன்னையினுடைய வரலாறையும் அவளுடைய செயல்பாடுகளையும் பற்றி சிந்திக்கலாம் என உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைய நாளிலே அற்புத அன்னையினுடைய வரலாறு எங்கே உதயமானது, இந்த அற்புத அன்னையினுடைய ஆற்றல் என்ன, யார் இந்த அற்புத அன்னையை திரு அவைக்கு எந்நாளும் கொடுத்தார்கள் என்று பார்க்கின்ற போது 1930ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 24ஆம் தேதி அவினான் என்கின்ற மாகாணத்தில் இரண்டு மனிதர்கள் தீர்ப்பிடப்படுகிறார்கள். அவர்கள் செய்த களவுகள், கொலைகள், கொள்ளைகள் என்பதற்காக தீர்ப்பு என்பது நெருப்பிலிட்டு அவர்கள் கொளுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அந்த மாகாணத்தினுடைய தீர்ப்பாக இருந்தது. இரண்டு நபர்களும் தீயில் இறக்கப்படுகின்ற தருணத்தில் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் இவ்வாறு அன்னை நோக்கி, அன்னையே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி கூக்குரல் விடுகின்ற அந்த தருணம், நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. தன்னோடு இறக்கப்பட்ட அந்த இன்னொரு கயவன் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தீ இவரை அணுகாது என்னாலும் புடை சூழ்ந்து இவரை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த நிலை என்பது அங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. தன்னோடு இறக்கப்பட்ட தன்னுடைய சக மனிதன் எரிக்கப்பட்டதால் தான் அன்னையால் காப்பாற்றப்பட்டதாக உணர்ந்த அந்த இளைஞன் அந்த நெருப்பிலிருந்து வெளியே வருகிறான். அந்த இளைஞன் உச்சரித்த கடைசி வார்த்தை, அன்பு அன்னையே என்னை காப்பாற்றும் என்கின்ற அந்த சொல்லாடல் தான். அப்போது திருத்தந்தையாக இருந்த 22ஆம் ஜான்பால் அவர்கள் இந்த நிகழ்வை ஆராய்வதற்கான ஒரு குழுவை அமைக்கிறார். அந்த குழு அந்த இடத்திற்கு செல்கிறது. நடந்தது உண்மை என அவர்கள் வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள். அந்த எரிக்கப்பட்ட அந்த நிகழ்வில் அன்னைக்காக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்காக திருத்தந்தை அவர்கள் அங்கே கட்டளையிடுகிறார். அதன் பின்பு இந்த அற்புத அன்னையினுடைய செயல்பாடுகளும் அற்புத அன்னையினுடைய ஆற்றல்களும் உலகெங்கும் பரவிக்கொண்டே வருகிறது என்பதுதான் இன்றைய நாளில் இந்த அற்புத அன்னையினுடைய நாளை சிந்திக்கக்கூடிய நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கிறது. அன்று தொடங்கிய அந்த புரட்சி, அன்று தொடங்கிய அந்த அற்புத அன்னையினுடைய ஆற்றல், அன்று தொடங்கிய அந்த அற்புத அன்னையினுடைய செயல்பாடுகள் வெறுமனே அற்புதங்களை செய்கின்ற அன்னையாக அல்ல, மாறாக அற்புதங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அன்னையாக இந்த அற்புத அன்னையானவள் என்னால் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். மரண பயமும் மக்களுடைய கூட்டத்திலும் வென்று வெளியே வந்த அந்த அன்பு இளைஞனை போல பாவிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த அற்புத அன்னையானவள் மறு வாழ்வை என்னாலும் கொடுத்து நம்மை இறைவன் பாதம் அழைத்து செல்லக்கூடியவளாக இருக்கிறார். தானியேல் புத்தகம் 3வது அதிகாரம் அழகாக நாம் வாசிக்கிறோம். நெபுகத்நேசர் அரசர் தான் வென்ற பகுதிகளில் தன்னை கடவுளாக சித்தரித்துக் கொண்டு தான் உருவாக்கிய பொன் சிலையை வணங்க வேண்டும் என மக்களுக்கு கட்டளையை பிறப்பிக்கிறார். இவை அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு மக்கள் அந்த பொன் சிலையை கடவுளாக வழிபட முற்படுகின்ற அந்த தருணத்தில் 3 இளைஞர்கள் அந்த சிலையை வழிபட மறுக்கிறார்கள். அந்த சகோதரர்கள் சாத்ராக்கு, மோசாக்கு, ஆபேத் நெகா என்கின்ற அந்த 3 இளைஞர்களும் வழிபட மறுக்கப்பட்டு அவர்களுக்கான தண்டனை தீக்கிரையாக்க வேண்டும் என்பதுதான் அரசனுடைய ஆணையாக இருக்கிறது. 3 இளைஞர்களும் தீ மூட்டப்பட்ட அந்த தீச்சூளையில் அவர்கள் இறக்கிவிடப்படுகிறார்கள். அங்கே இறைவனுடைய அனுகிரகம் அவர்களுக்கு கிடைக்கிறது. 3 நபர்கள் இறைவனோடு சேர்ந்து 4 நபர்களாக அந்த நெருப்பிலே அவர்கள் உலாவுவதையும், அதன் நிமித்தமாக அந்த அரசன் மனமாற்றம் அடைந்து உண்மையான இறைவனை உலகிற்கு என்னாலும் பறைசாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் ஆணை பிறப்பித்து இந்த இஸ்ரேல் தெய்வத்தை உண்மையான தெய்வமாக அவர் ஏற்றுக்கொண்டதைப் போல இந்த அற்புத அன்னையும் இறைவனுடைய அனுகிரகத்தை, தன்னுடைய அன்பு மகன் இறைமகன் இயேசுவினுடைய வார்த்தைகளையும் செயல்பாடுகளையும் உலகெங்கும் அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தன்னுடைய அன்பு மகனின் மூலமாக ஆயிரம் ஆயிரம் புதுமைகளை அவர்கள் செய்து கொண்டே வருகிறார்கள். இதனுடைய அடுத்த கட்டமாக இத்தாலி நாட்டில் 1483ஆம் ஆண்டு லொரன்சோ என்கின்ற அந்த அன்பு மகளுக்கு கொடுக்கப்பட்ட காட்சியில் நானே அற்புதங்களை செய்ய வல்லவளாக இருக்கிறவள் என்கின்ற மிகப்பெரிய ஒரு புரட்சியோடு அவளுடைய பக்தி முயற்சிகள் பரவக்கூடிய அந்த தருணத்தில்தான் போர்ச்சுகீசியர் 17ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு இந்த அற்புத அன்னையினுடைய மகிமையை என்னாலும் எடுத்து வைக்க அவர்கள் விரும்புகிறார்கள். போர்ச்சுகீசியர் இந்த அற்புத அன்னையினுடைய மகிமையை இந்தியாவில் உள்ள கடலூர் மாவட்டத்தில் உள்ள அழகப்ப சமுத்திரம் என்கின்ற ஒரு கிராமத்தில் அவர்கள் நிறுவ முயற்சி செய்கிறார்கள். அற்புத அன்னையினுடைய செயல்பாடுகளை எடுத்து கூறி அன்னையினுடைய மிகப்பெரிய ஒரு பக்தர்களாக அந்த மக்களை வழிநடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் என்பது இந்த கடலூர் அழகப்ப சமுத்திரத்து ஊரை தாக்குகிறது.
இந்த புயலினுடைய வீரியம் எவ்வாறாக இருக்கிறது எனில், சுற்றியுள்ள 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனைத்து இல்லங்களும் புயல்களால் தாக்கப்படுகின்ற அந்த தருணத்தில் அன்னையினுடைய பெயரால் நிறுவப்பட்ட ஆலயம் என்பது அங்கே சிதைக்கப்படாமல், நீரினால் பாதிக்கப்படாமல், கடலினால் அலக்களிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. அதோடு மட்டும் நின்றுவிடவில்லை அன்னையினுடைய புகழ். புயலினால் தாக்கப்பட்ட அழகப்ப சமுத்திரம் என்கின்ற அந்த ஊரில் அமைக்கப்பட்ட அற்புத அன்னையினுடைய ஆலயம் புயலுக்கு எந்த ஒரு சேதமும் புயலினால் உருவாக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டதோடு மட்டுமன்றி, அந்த கிராமத்திலிருந்து ஒரு மீனவன் புயலினால் அடித்து செல்லப்படுகிறார். அடித்து செல்லப்படுகின்ற போது அந்த அன்பு மீனவன் உதிர்த்த ஒற்றை வார்த்தை இதுதான்: அற்புத அன்னையே என்னை காப்பாற்றும் என்கின்ற அந்த இறுதி வார்த்தையோடு தன்னுடைய கடலில் மூழ்கி விடுகிறார். மறுநாள் காலையில் அந்த மீனவன் கண் விழிக்கின்ற போது ஆலயத்தினுடைய முன்பகுதியில் அந்த மீனவன் படுத்து கிடந்ததாகவும், அந்த மீனவனை மீட்டெடுத்ததாகவோ அல்லது அந்த மீனவனை அழைத்து சென்று படுக்க வைக்கப்பட்டதாகவோ அல்லது அந்த மனிதனை காப்பாற்றி அந்த மனிதன் யாரால் காப்பாற்றப்பட்டான் என்கின்ற அந்த நிலைகள் அறியப்படாத நிலையில் இன்னும் அந்த ஊரினால் நம்பப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை சம்பவமாக இந்த அற்புத அன்னையினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அற்புதங்களை செய்த இந்த அற்புத அன்னையினுடைய ஆற்றல்கள் தொடர்ந்தும் நம்மை வழிநடத்தி கொண்டு வருகிறது என்பதை நீங்களும் நானும் அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். கோட்டாறு மறைமாவட்டத்திலே அன்னை நகர் என்கின்ற கடற்கரை கிராமத்தில் அமைக்கப்பட்ட இந்த ஒரு அழகிய ஆலயம் அற்புத அன்னையினுடைய பெயரால் நிறுவப்பட்டு இருக்கிறது. இதனுடைய ஆலயத்தினுடைய துவக்கத்தை பற்றி பார்க்கின்ற போது, எவ்வாறு பள்ளி சென்று வீடு திரும்புகின்ற குழந்தையை வாரி அணைத்துக் கொள்கின்ற தாயை போல கடலில் சென்று கரை திரும்புகின்ற ஒவ்வொரு மீனவனையும் அன்பு தாய் இருகரம் விரித்து அணைப்பதை போல அவளுடைய அரவணைப்பு என்பது அற்புத அன்னையினுடைய குருசடியின் மூலமாக அன்பு மீனவர்களை இருகரம் விரித்து அழைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு என்னாலும் நிறுவப்பட்டிருக்கிறது எனில் இந்த அற்புத அன்னையினுடைய ஆற்றல் மிகப்பெரியது. அந்த அற்புத அன்னையினுடைய குருசடியில் தான் முடவர்கள் எழுந்து நடந்தார்கள். திருமணமாகாமல் நின்ற பல பெண்கள் அற்புத அன்னையினுடைய வல்ல செயல்களினால் அவர்களிடம் கொடுக்கப்பட்ட பரிந்துரையின் பேரில் பல திருமணங்கள் நிறைவேறி இருக்கிறது. குழந்தை வரமின்றி ஓடோடி என்னாலும் மடிப்பிச்சை ஏந்தக்கூடிய ஒவ்வொரு தம்பதியினருக்கும் குழந்தை வரங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியவளாக இந்த அன்பு அன்னை இருக்கிறாள். தன்னை நம்பி வருகின்றவர்கள் படிப்பின் நிமித்தமாக, வேலையின் நிமித்தமாக, இளைஞர்களுடைய மறுவாழ்வு நிமித்தமாக யாரெல்லாம் இந்த அற்புத அன்னையை நோக்கி மன்றாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னாலும் தன்னுடைய செயல்பாடுகளை, வல்ல செயல்களை நிகழ்த்தக்கூடியவளாக இருக்கிறார். குறிப்பாக இந்த அற்புத அன்னையினுடைய ஆலயம் 2001ஆம் ஆண்டு கட்டப்பட்டு இப்போது பொலிவு பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த அற்புத அன்னையினுடைய ஆலயத்தில் ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் நன்மையான காரியங்களையும் மிகப்பெரிய வல்ல செயல்களையும் அனுபவித்திருக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பல ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களுடைய வாழ்வு இந்த அற்புத அன்னையினுடைய பரிந்துரையின் பேரில் மாற்றம் கண்டிருக்கிறது. வாழ்க்கை நிலைகளில் அவர்கள் மாற்றம் கொண்டிருக்கிறார்கள். இந்த அன்னையிடம் வேண்டி கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யாரெல்லாம் மனதளவில் காயப்பட்டு நொந்து மனமுடைந்து இவளே கடைசி தஞ்சம் என வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த அன்னை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு செய்திதான், நான் இருக்கிறேன், என் மகன் சொல்வதைப் போல நீங்களும் செய்யுங்கள் என்று கானாவூர் திருமணத்தில் கட்டளையிட்டதைப் போல இந்த அற்புத அன்னையானவள் தினந்தோறும் நம்மளை கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறாள். என்னவெனில், என்னை வழிபட அல்ல, என் மகன் சொன்னதை நீங்கள் செய்யுங்கள். அவன் சொன்னதை நீங்கள் செய்கின்ற போது நிச்சயமாக நீங்கள் சொன்னதை அவன் நிச்சயமாக பரிந்துரைப்பான் என்கின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை செய்தியை உங்களுக்கு தருகிறான். இந்த அற்புத அன்னை தினந்தோறும் நம்முடைய குடும்பங்களில் அற்புதங்களை செய்ய ஜெபமாலையை கையில் எடுத்துக் கொள்வோம். ஜெபமாலை என்பது கோர்வையாக கோர்க்கப்பட்ட ஜெபங்களின் தொகுப்பு என்பதை உள்வாங்கியவர்களாக நம்பிக்கை, அதோடு தொடர்புடைய செயல்பாடு, அதோடு தொடர்புடைய முயற்சிகள், இந்த மூன்றையும் உள்வாங்கிக் கொண்டவர்களாக நம்முடைய கரங்களில் ஜெபமாலைகளை எடுத்து ஜெபிப்போம். இந்த ஜெபங்களில் ஒவ்வொரு ஜெபங்களிலும் நாம் நிகழ்த்தப்படுகின்ற போது நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு அற்புதங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்கின்ற எளிய செயல்பாடுகளோடு இந்த அற்புத அன்னையை நோக்கி புறப்படுவோம். நம்முடைய ஜெபம் இறைவனை நோக்கி இருக்க வேண்டும். அந்த இறைவனுடைய நோக்குதல் இறை அனுபவமாக உருமாறி உலகிலுள்ள அனைவரையும் இறையாட்சியினுடைய சகோதர சகோதரிகளாக உருமாற்ற அதற்கான ஆற்றலை வேண்டி தொடர்ந்து இந்த ஜெபமாலை மாதத்திலே அன்னையிடம் வேண்டுவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த மரிய மாதா தொலைக்காட்சியின் மூலமாக அன்னையை தினந்தோறும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறை அனுபவத்தை என்னால் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் இந்த அற்புத அன்னை நிறைவான வாழ்வையும் ஆற்றலையும் கொடுத்து வழிநடத்துவாளாக. ஆமென்.